ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது ஒரு லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் பாகமான ஆறாம் ராசியான தனுசு ராசியில் பதிவாகும். இந்த தனுசு ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதம் எப்படி பயணிச்சு, கேது பகவான் எப்படி பயணிச்சு, எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சு தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாம்ச கட்டம்னு ரெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் சின்னதாக கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் லான் கொடுத்துருப்பாங்க. அந்த லான் போட்டதால் லக்கணம் பாவம். ஓகேங்களா? அதான் ஒன்றாம் பாவம். ஓகேங்களா? அப்போ வந்து அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எண்ணி வர அந்த ஆறாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? அப்போ இதை சொல்லிட்டீங்கன்னா சார் சாரம் எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய ராசி கட்ட க கட்டத்துக்கு முன் பேஜிலையோ இல்லை நவாஸ் கட்டத்துக்கு பின் பேஜ்லையோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. முன்ன ஃபஸ்ட்டு கிரகம் போட்டிருப்பாங்க, சூரியன் சந்திரன் செவ்வான்னு போட்டிருப்பாங்க.
அதுக்கு நேரு நேராக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அதில் தான் உங்களுடைய தசாபதி நாதன் கிரக வாங்க பார்க்கப்பட்டது. அந்த நட்சத்திர வாயிலாக தான் பயணித்து தான் இந்த தசாபதி நடத்துகிறாங்கிறது இந்த பதிவோட விளக்கம். ஓகேங்களா? இதை புரிஞ்சுக்கிட்டு பதிவு பார்த்தீங்கன்னா சிறப்பாக உங்களுக்கு பலன் அறியும். ஓகேங்களா? சரி, எத்தனை பேர் தெரிஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தெரியாது இதை பார்த்துக்கோங்க. Okay, right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது இது எத்தனை அதாவது யார் இந்த பார்க்கணுன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது கடகலக்கணம் கடகராசிக்கிறது இந்த இந்த லக்கண பதிவு நான் பார்க்கணுமா கேட்டால் அப்படி கிடையாது. கடகலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் உங்களுக்கு லக்கண பாவகரீதியாக நீங்கள் பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஏழு கோடியும் எட்டு கோடியினுடைய சனி திசை. ஓகேங்களா? சனி திசையில் கேது புத்தி. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசையானது பத்தொன்பது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சனி திசை இப்போ கேது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடமும் ஒரு மாதமும் ஒன்பது நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் பாவமான ஆறாம் ராசியான தனுசு ராசி என்ன நட்சத்திரம்னு பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கும். மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ மூலம் சாரத்தில் உங்களுடைய கேது பகவான் தன்னோட சுயசாரத்தில் உங்களோட புத்திநாதன் பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது, கேது சம்மந்தப்படுறாரு. மேலே பார்த்தா ஏழு கோடி எட்டு கூடியவன், சாரிங்க ஏழு கோடி எட்டு கோடி சாரமா? Okay, right, okay. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆறாம் பாவம் சம்மந்தப்பட்டு கேது ட டபுளாக சம்மந்தப்பட்டு இப்போ இப்போ புத்தி நடத்துகிறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாரை நல்லவன் நினைக்கிறனோ அவன் தான் அவங்க தான் நம்ம கெட்டவங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? யாரை கெட்டவன் நினைக்கிறோமோ அவங்க தான் நம்ம நல்லவனாக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதிரி இருப்பான், நம்ம கண்ணுக்கு தெரியாது. பின்னாடி அது கூட வந்துட்டு நம்மளை அது பண்ணுவாங்க, நம்மளுக்கு தெரியாது. நம்மளை பார்த்து இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை கேட்டு போனாலும் முடக்கடியாக இருக்கும், கடன் கேட்டு போனாலும் முள முளக்கடியாக இருக்கும். அன்றாடு நம்ம வந்து கடனை தானே வாங்கி பிழைக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கு உண்டான ஒரு தீர்வு, அதுக்கு உண்டான தீர்வு நம்ம காலகட்டத்துக்கு பெருசாக இருக்காது. அப்போ ஏழு கோடி எட்டு கோடி திசையில் இந்த மாதிரி கேது புத்தி நடக்குதுனாக்கா நம்ம காலகட்டங்களில் நாம் யாருக்கு யாருக்கு ஒரு மைத்தியம் பார்த்தாலும் சரி, நம்ம கடத்தத்துக்கு பார்த்தாலும் சரி, யாருக்கு எது பார்த்தாலுமே இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஒரு இயற்கை சார்ந்த மூ மூலிகை இயற்கை உண்டா நேர் நேர் வழியில் போனோம்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதா பாயிண்ட் கிடைக்குங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் பற்றி பார்த்தீங்கன்னாக்கா யா ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாமியார் வேலை, ஒரு பூசாரி வேலை, ஓகேங்களா, இதெல்லாம் கிடைக்குமானா கட்டாயம் கிடைக்கிறதோட பாயிண்ட் கிடைப்ப கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் தீரணும், ஒரு பிரச்சனை தீரணும்னா ஒரு ஆன்மீகவாதிகிட்ட போகிறது, ஓகேங்களா, ஒரு குருமார்கிட்ட போகிறது, இந்த அவங்க சிபாரிசு நீங்கள் போகிறது, இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறாம் இடத்துல சுயசாத்த கேது நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ நெடு தூரம் பயணம் பண்ணி நம்ம வந்து பார்த்து ஒரு முடிக்காணி கொடுத்து வர்றது, ஒரு சிவசமாதி போயிட்டு வர்றது, ஓகேங்களா, அது சித்திர வழிபாடு, இயற்கை வளம் மூலிகை மூலிகை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சலூன் கடை, அப்போ சலூன் கடையில் நம்ம ஒரு ஒரு வர செலவு, இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த வலி வேதனை இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா காலகட்டம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். ஓகேங்களா? சரி, அடுத்த சார் என்ன சாரம் இருக்குதுங்க? பூராடம். பூராட சாரம் பார்த்தீங்கன்னா இது எத்தனை கோடி சாரங்க? இது வந்து பாதகாதிபதி இல்லைங்களா? சரலக்கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன். அப்போ பூராடங்கிறது சுக்கிரனோட சாரம். அப்போ நாலு கோடி பதினொன்று கோடி சாரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி சாரத்தில் வாங்குறார். அப்போ அவர் சுகாதிபதி வரார். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாலு ஆறு சம்மந்தப்பட்டு பதினொன்று ப நாலு பதினொன்று சம்மந்தப்பட்டு அதுபோல் கேது பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளுடைய நம்ம நம்மளோட சுகசானம் முன்ன வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் முடக்கடியான மாதிரி இருக்குங்க. நம்மளோட வீடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருள் பிடிச்ச மாதிரி இருள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாயிண்டை கொடுக்கும். நம்ம தாயாருக்கு என்னானே தெரியல, ஏதோ உடம்புல மிஸ்டேக் இருக்குது, ஏதோ ஒரு மைண்ட் இருக்குதுன்னு சொல்ல சொல்லக்கூடாமல் அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத கடன், தேவையில்லாத பிரச்சனை ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பெண்ணை தேடி போகிறப்ப பெண் கிடைக்காது, நம்ம கம்முன்னு இருக்கிற பெண் கிடைக்கும். அதே மாதிரி பெண்ணால் இமசையும் வரும், தொந்தரவு வரும். ஓகேங்களா? அப்போ நன்மை தீமை மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அப்போ அது பாதகாதிபதி அவர் இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு அது கேது பார்த்து கேது அந்த பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஓகேங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு வளைஞ்சு கொடுத்து இந்த டைமில் வரமாட்டாங்க. அதே ஒரு வீடாக இருக்கட்டும், வண்டியாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், நம்மளோட உயர்கல்வி படிப்பாக இருக்கட்டும், அதுக்கான செலவு, அதுக்குண்டான விரயம், அதுக்குண்டான ஒரு பஞ்சாயத்து, அதுக்குண்டான வலி வேதனை, இதெல்லாம் அனுபவிச்சு தான் நம்ம போகணுமே தவிர அனுபவிக்காத நம்மளுக்கு பாயிண்ட்டும் கிடைக்காதுங்க. இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நரசிங் ரூமில் இருக்கிறவங்க, சித்த வைத்தியம் பண்ணுறவங்க, அக்குபஞ்சர் பண்ணுறவங்க, ஓகேங்களா, அந்த நூல் சம்மந்தப்பட்டது, அது பஞ்சு ப பஞ்சு நூல் சம்மந்தப்பட்டு, இயற்கை வளம் சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இந்த பழைய வண்டி, இந்த இந்த ஆக்சிடென்ட்டாக இன்னமும் நொ நொறுங்கி பழைய இரும்புல போட்டு சரி பண்ண அதுலேருந்து ஒரு எடுத்து ஒரு ஒரு உற்பத்தி ஒரு தொழில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களும் பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த மாதிரி காலம் வெள்ளிக்கிழமை வ வர வரக்கூடிய ஒரு யமகண்ட நேரத்தில் ஒரு ராகு காலத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ராகு விநாயகர் வழிபடுறதும், ஒரு பெருமாள் வழிபடுறதும், புதன் பகவான் வழிபடுறதும் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போனால் அடுத்த சாரத்து போகலாங்க. அடுத்த சார் என்ன சார் இருக்குது? உத்திராட சார் இல்லைங்களா? அது உத்திராட சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கோடி சார். அப்போ வந்து ஆறு சம்மந்தப்பட்டு ரெண்டு சம்மந்தம் மேலே கேது சம்மந்தம் போகிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எவ்வளோ தான் நம்ம பேசினாலும் எவ்வளோ தான் இது பண்ணாலும் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம பேச்சு நம்மளுக்கு வினையாக மாறுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேது புஷ்கர மாதம் வாங்கி இந்த இந்த புஷ்கர மாதம் பார்த்தோம் இல்லைங்களா, அப்போ அதே சாரத்தில் நவாம்சத்தில் இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புத்தினா வலுத்து இந்த தசை நடத்துகிறார். அப்போ நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரசு தொடர்புலாம் பார்த்து நம்ம உஷாராக எச்சரிக்கை இருக்கக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அரசு அதான் அரசு மேல் அதிகாரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம எது எதிர்த்து பேசக்கூடாது. சாதகம் பார்த்து நம்ம சாதகமான பதில் நம்ம சாதகமாக விட கிடைக்கும். அது அரசு அங்கீகாரத்தோடு இருக்கிற ஒரு ஒரு அமைப்பில் ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டுங்க, ஒரு க கொடுத்து வாங்குறதா இருக்கட்டும், ஒரு இயற்கை வளமாக இருக்கட்டும், அதாவது மூலிகையாக இருக்கட்டும், எந்த ஒரு சமாச்சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு அரசு சம்மந்தப்பட்ட துறப்பில் இருக்க அங்கீகாரத்துக்கு நீ எது எது பண்ணாலும் உங்களுக்கு பாதிப்பு வராதுங்க. ஓகேங்களா? அநேகம் அது இந்த கா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராகுதி விநாயகர் அருகா அருகாமையில் உள்ள ஆல ஆலயத்துக்கு அருகாமையில் உள்ள அலு அலுவலகத்துலையோ இல்லை சிவன் ஆலயத்தில் உள்ள அலு அலு அருகாமையில் உள்ள அலு அலு அலுவலகத்துலையோ நம்ம இருக்கும்போது இல்லை அந்த ஆலயத்தில் போய் நம்ம அர்ச்சனை யமகண்டத்தில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் சிறப்பாக இருக்குங்க. ஓகே, எவ்வளோ சொல்லிட்டு போனால் பதினஞ்சு பேர் சிறப்புன்னு வாழ்.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட
நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.